Nanjil Land Promoters. நமக்கு வந்து ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பள்ளியாடி நேசர்புரம் மெயின் ரோடு. இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்குது கவர்மெண்ட் பஸ் ரூட்டு. அதுலேருந்து பதினஞ்சு அடி பாதை போட்டு போட்டிருக்காங்க பிளாட்டு. இது ஒரு சைடு பிளாட் வந்து கிழக்கு பார்த்து வரும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா மேற்கு பார்த்து வரும். வீடு வடக்கு பார்த்தும் போட்டுக்கலாம். பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் இருக்குது, எல்லாம் வீடு தான் இருக்குது. மெயின் ரோட்டு பாதையோட தொட்டு தான் வருது. ஒரு ஐம்பது மீட்ரு உள்ள பாதை போட்டுருக்குது. இந்த பிளாட்டுக்கு அவங்க கேட்குற வந்து ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. நேரில் வந்தால் கம்மி பண்ணுவாங்க. ஆனால் இருபது சென்ட் வச்சு தான் கொடுப்பாங்க. இருபது சென்ட் வச்சு தான் கொடுப்பாங்க. சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா. நேரில் வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணேன்னு சொல்லலாம், கம்மி பண்ணேன்னு சொல்கிறாங்க. தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.